Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. ஒரு பொதுமக்கள்கிட்ட இருந்து ஒரு கேள்வி வந்தது. எப்படின்னா, கட்டிட திட்ட அனுமதி, பில்டிங் பிளான் அப்ரூவல் நாங்கள் ஏற்கனவே வாங்கிட்டோம், எங்களால் அதை வந்து மாற்றம் செஞ்சு சில திருத்தங்கள் செஞ்சு அதை வந்து திருப்பி வந்து அனுமதி பெற முடியுமா அப்படின்னா, தாராளமாக கண்டிப்பாக நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் நீங்கள் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் உங்கள் வரைபடம் ஏற்கனவே ஒப்புதல் அளிக்கப்பட்ட கட்டிட திட்ட அனுமதியில் அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஸ்தீரணங்கள், அதாவது கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு, இல்லை ஸ்டில்ட்டு +4, இல்லை ஸ்டில்ட்டு +5, என்ன விஸ்தீரணம், என்ன வந்து ஹைட் ஆஃப் the building 18.3க்கு கீழேயா என்ன ஏது, அந்த வரைபடத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு நீங்கள் கட்டிடம் எழுப்பப்பட்டு, அதாவது அடிஷனலாக வந்து நீங்கள் வந்து அந்த வரைபடத்தில் வந்து மாற்றம் செஞ்சு அனுமதி வாங்கணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உரிய வரைபடம் தயாரிக்கப்பட்டு அதற்குரிய இடம் உங்களுடைய நிலத்தில் இருந்து நீங்கள் அடிஷனல் கன்ஸ்ட்ரக்ஷன் அல்லது ரிவைஸ்டு, நீங்கள் ஏற்கனவே வாங்கின அந்த பிளானில் வந்து ஏதாவது வந்து திருத்தம் செஞ்சு கட்டியிருந்தீங்கனாலும் விதிகளுக்கு மாறாக அது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. விதிகளுக்கு உட்பட்டு எழுப்பப்பட்டுள்ள கட்டிடத்துக்கு நீங்கள் தாராளமாக additional construction and revised plan, கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கும் திருத்தி உங்களுக்கு கட்டிட வரைபட அனுமதி பெறுவதற்கும் எந்த விதமான தடையும் இல்லை. நீங்கள் தாராளமாக கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். அதில் வந்து ரிவைஸ்டு பிளானு, அடிஷனல் கன்ஸ்ட்ரக்ஷன் இதை வாங்குறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக கடினமாக அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில் நிறைய வந்து கேள்விகள் எழுது. எந்த பிரச்சனையும் இல்லை. விதிகளுக்கு உட்பட்டு உங்கள் கட்டடம் எழுப்பப்பட்டு அதில் ஏதேதும் திருத்தம் செய்யணும், இல்லை கூடுதலாக கட்டடம் கட்டணும் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. பதிவு பெற்ற பொறியாளரை அணுகி நீங்கள் தாராளமாக திருத்திய வரைபடம் தயாரிக்கப்பட்டு அதுக்கு வந்து ரிவைஸ்டு, அது பேர் வந்து ரிவைஸ்ட் அண்ட் அடிஷனல் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. அதன்படி நீங்கள் வந்து இணையதளத்தில் பதிவேற்றம் செஞ்சு உடனடியாக நீங்கள் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.